Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் போயிட்டே இருக்கும்போது ஆன் the வேல கண்டுபிடிச்ச கடை தான் கிராமத்து விருந்து. பேரை கேட்கும்போதே நல்ல வித்தியாசமாக இருக்குல்ல? ஆமாம், எங்களுக்கும் வித்தியாசமாக தான் இருந்தது. அதனால தான் இந்த கடைக்குள்ளே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவெடுத்தோம். வாங்க இந்த கடையில் எப்படிலாம் இருக்குது, என்ன மாதிரிலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். சிலோன் வில்லேஜ் ஃபுட், குறிப்பாக ஜெஃப்னாலேருந்து தான் இங்கே எல்லாமே செய்கிறாங்க. ஜாஃப்னா ஸ்டைல் ஃபுட் தான் நீங்கள் ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணி இங்கேயும் செய்கிறாங்க. அதே டேஸ்ட்டில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் இங்கேயும் நாங்கள் பார்க்கலாம். லைக் புட்டு, நிறைய நிறைய விஷயங்களெல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதெல்லாம் தான் இந்த கடையில் கிடைக்கக்கூடிய சாப்பாடெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். பழைய சோறுலாம் நாங்கள் வீட்டிலேயே வச்சு சாப்பிட்றதில்ல. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள் கடையில் வந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இந்த கீரை புட்டு, அப்புறம் சுறா புட்டு, ஆப்பம், இதெல்லாமே இங்கே கிடைக்குது. அதான் ஜஃப்னா ஸ்டைல் ஃபுட் அந்த மாதிரியே இருக்குது. சிலோன் ஸ்ரீலங்கா ஸ்டைல்லையே இங்கே கிடைக்கும். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இன்னைக்குரிய மெனூஸ் போல் இருக்குது. இன்றைக்கி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே ஸ்பெஷலாக கிடைக்கும். அதான் இங்கெல்லாம் டுடேஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லி இங்கே போட்டிருக்கிறாங்க. ஜஃப்னா தோசை ரொம்ப ஃபேமஸ் இந்த கடையில். அப்படியே உள்ளே போனால் கொஞ்சம் சிட் அவுட் மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. வேணும்னா வெளியில் கூட வந்து சாப்பிடலாம். சம்மர்லலாம் வெளியிலேருந்து சாப்பிட்றதுக்கு ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கொஞ்சம் சீட்டிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இந்த கடையை வெளியிலேருந்து பார்க்கும்போதே நமக்கு தெரியுது பாருங்களேன். இங்கே பாருங்க, அழகான ஒரு வாழை மரம் வச்சுருக்காங்க. அது இதுக்கு முன்னாடி வின்டர்ன்றதால சரியாக வரல போல இருக்குது. இப்போ சம்மர் தானே, நல்லா அழகாக வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் இன்னும் சூப்பராக வந்துடும். கிராமத்து விருந்துன்னு சொல்லி இந்த கடையில் இருக்க ஸ்பெஷலான ஐட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. மலேசியன் ஸ்பெஷல் கூட இங்கே இருக்குது, அதெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க.
கடை இன்றைக்கி ஓப்பனாக தான் இருக்குது. இதில் இருக்கிறதா இங்கேத்திய மெனூஸ் ரெகுலராக கிடைக்கும். நம்ம கால் பண்ணி கூட இங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அன்னன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷலோ அந்தந்த ஐட்டங்களெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கி இது ஸ்பெஷல் நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு விருப்பம்னா ஆர்டர் பண்ணி வந்து கூட டேக்அவே எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது இந்த கடையில். பாருங்களேன், கிராமத்து விருந்துன்னு சொல்கிற அந்த பேருக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரியே நிறைய நிறைய பாட்ஸ் எல்லாம் வச்சு மண்பானை, மண் சட்டி, மண் அடுப்பு இதெல்லாமே செய்து வச்சுருந்தாங்க. லைக் இதில் ஆப்வியஸாக குக் பண்ண முடியாது இங்கே லண்டனில். பட் அதெல்லாம் ஒரு ஐ கேப்சரிங்காக நம்மளுடைய பழைய கிராமத்து ஸ்டைலில் அப்படியே கொண்டு வரணுன்றதுக்காக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அப்படி ரெடி பண்ணியிருந்தாங்க. இப்போ வாங்க கடைக்குள்ளே போகலாம், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கடைக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு நல்ல ஒரு பயபக்தி தரக்கூடிய மாதிரி ஒரு குபேரன் சிலை ஒன்று வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்குது பாருங்களேன். இந்த பக்கம் ஏதோ சைனீஸில் எழுதியிருக்கு, அந்த பக்கம் ஏதோ ஒரு லாங்குவேஜில் எழுதியிருக்கு. பக்கத்துலேயே லட்டு, அப்புறம் இந்த எள்ளுருண்டை அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸ்வீட் ஐட்டம்ஸோட ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரி. இந்த கடையை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருந்தாங்க. முன்னுக்கு வந்து டக்குன்னு வர்றாங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, உடனே ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இந்த ஃபஸ்ட்டு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருந்தது. ஒரு 3-4 பெஞ்ச் எல்லாம் போட்டு அழகாக சீட்டிங்ஸ் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. அந்த தண்ணி குடிக்கிற அது பாருங்களேன், அதை கூட மண்ணிலேயே செஞ்சு அழகாக வச்சுருந்தாங்க. இந்த லைட்டிங்ஸ் அதெல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பார்க்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. நம்ம என்ன கேட்குறோமோ அதை உடனே செஞ்சு உடனே கொடுப்பாங்க. நல்லா சுட சுடவே சாப்பாடு இருந்தது. அந்த ப்ரைஸுக்கும் அந்த சாப்பாடுக்கும் ரீசனபிளாக தான் இருந்தது. டூ மச்சாக ஹை ப்ரைஸ்லாம் சொல்ல முடியாது, ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்தது.
ஒரே டைமில் இவ்வளவு மண் பாத்திரங்களை பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குல்ல. குட்டி குட்டியாக குட்டி குட்டி சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய ஜாடி வரைக்குமே இருந்தது. லைக் மண் பானையில் பிரியாணி அந்த மாதிரி செட்டப் கொடுக்குற மாதிரி, குழம்புலாம் கேட்டோன்னா அந்த குழம்புலாம் அதிலே ஊற்றி கொடுக்குற மாதிரி, பிளேட் கூட மண்லேயே அந்த களிமண்லேயே செஞ்சது தான் கொடுத்தாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போதும் அதில் தான் சர்வ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ஒரு நல்லா நல்லா தான் இருந்தது. அதோ பாருங்க, அதான் அந்த பிளேட்ஸ் எல்லாம். பக்கத்துலேயே இருக்கிறது சின்ன சைடிஷ் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி சைடிஷ்லாம் அதில் வச்சு தருவாங்க. நல்லா ஹைஜீனிக்காக தாமே எல்லாருமே இருந்தாங்க. தலையில் கேப்லாம் போட்டுட்டு ஹைஜீனிக் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ஏரியா முடிஞ்சுது. இதுக்கப்புறம் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. உள்ளே போனால் ஒரு பெரிய ஒரு ஹால், ஒரு டீசன்ட் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹால் தான். அந்த ஹாலில் லைக் பர்த்டே பார்ட்டிஸ் அந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னா, இல்லை ஒரு கெட் டுகெதர் அப்படி ஏதாவது ஒரு செய்கிறேன்னா, இல்லாட்டி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட மீட்டப்ஸ் எனி திங் அந்த மாதிரி செய்கிறேன்னா அழகாக இங்கே சீட்டிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் போட்டு சூப்பராக பின்னாடி கூட டெக்கார்லாம் பண்ணி அழகாக இருந்தது. மேலே கூட சீலிங்கில் கூட ஒரு ஃபினிஷிங்கெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த பாருங்கள், பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நம்ம ஸ்ரீலங்காலலாம் அந்த வெசாக் வந்தால் வெசாக்குக்கு இந்த மாதிரி தானே லைட்டெல்லாம் ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது எங்களுக்கு பார்க்கும்பொழுது. இந்த ஹாலில் மொத்தமாக ஒரு 50லேருந்து 60 பேர் அப்படியே இருக்கக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அப்போ ஒரு 50 to 60 peoples வராங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே சீட்டிங்ஸ் எல்லாம் செய்து கொடுப்பாங்க. பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்கும். ஒரு சின்னனா ஒரு பார்ட்டிஸ் அந்த மாதிரிலாம் இங்கே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி தருவாங்க அவங்களே. ஃபுட்டும் இங்கேயே கூட ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. நம்ம அதனால் அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இங்கேயே ஆர்டர் பண்ணால் இங்கேயே நாங்கள் அப்படியே எடுத்து அப்படியே சர்வ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பின்னாடி இது டெக்கரேஷன் வந்து இப்போ ஆல்ரெடி ஏதோ ரீசெண்டாக முடிஞ்ச ஒரு ஃபங்க்ஷனுக்காக அப்படியே போட்டிருந்தாங்க.
நம்ம கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி கூட சம்டைம்ஸ் மாற்றி கொடுப்பாங்க. இந்த கடையில் சாப்பாடு மட்டும் இல்லை, சோட்டிஸ் ஐட்டம் கூட நிறைய இருந்தது. லைக் குலோப் ஜாம், அப்புறம் இந்த வடை, ரோல்ஸ், பெட்டிஸ், இந்த பாருங்கள் ஃபுல்லாக ஸ்ரீலங்கன் ஐட்டம் எல்லாமே அப்படியே எடுத்து இங்கே வச்ச மாதிரி இருந்தது. போண்டா, வாய்ப்பெண், பணியாரம், இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் போலேயே இருந்தது. இந்த கடையில் வடை வந்து ரொம்பவே ஃபேமஸ். லைக் இணுவில் வடை மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட வடையும் அதோடு அந்த சட்னியும் சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஏரியாவில் கேட்டாலே சொல்லுவாங்க இந்த கடைக்கு வடையும் சட்னி தான் நல்லா ஃபேமஸ்ன்னு. டெய்லியுமே ஈவினிங் ஒரு 3 to 3:30 அந்த டைமில் போனால் சுட சுட மொறு மொறு வடை இந்த கடையில் கிடைக்கும். ஒவ்வொரு மெயின் டிஷ்ஷுக்குமே சைடாக நம்ம சாப்பிடக்கூடிய கறி வந்து நிறைய இருக்குது. லைக் கனவா, மீன், நண்டு, இறால், என்னென்ன வேணுமோ எல்லாமே இங்கே இருந்தது. அந்தந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி சூடாக்கி நமக்கு தருவாங்க. இங்கே எல்லாத்தோடையுமே நாங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இதுதான் அதுதான் அப்படின்னு இல்லை, நம்மளுடைய ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் கூட இங்கே பண்ணிக்கலாம். புட்டு, இடியப்பம், ரொட்டி, பரோட்டா எல்லாமே இங்கே அவைலபிளாக தான் இருந்தது.
இந்த நண்டை பாருங்களேன். இந்த நண்டை பார்க்கும்போது நல்ல ருசியாக நாக்கில் எச்சி ஊறுற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்னும் ஒரு நாள் நான் வந்து இந்த நண்டு குழம்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணியே பார்ப்பேன். நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே நாங்கள் ஆர்டர் பண்ண இட்லி, வடை, சாம்பார், சட்னி எல்லாம் வந்துடுச்சு. இது கூடவே பரோட்டாவும் மீன் குழம்பும் கூட ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த இட்லியை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். நல்ல மெத்து மெத்து நல்லா சாஃப்டாக இருந்தது. பார்க்கும்போது நல்லா இருந்தது. அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்தில் இணுவில் அந்த ஸ்பெஷல் அந்த சைடில் இருந்து தான் இங்கே வந்து குக் பண்ணுறாங்க. அதே டேஸ்ட் அப்படியே இங்கே கொண்டு வர்றாங்க. நானும் இணுவில்லாம் போயிருக்கேன். அங்கே சாப்பிட்ட டேஸ்ட் அதே டேஸ்ட் இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது சாப்பாடு. என்னதான் எல்லா கடையிலையுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் இருந்தாலுமே எனக்கு என்னமோ இந்த இட்லியும் சாம்பாரும் சாப்பிட்றது தான் எப்போவுமே விருப்பமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த கடையிலையும் அதே சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணேன். இட்லியும் சாம்பாரும், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், இந்த ஃபுல் பிளேட்டும் நான் தான் காலி பண்ணுவேன். சாம்பாரை விட்டு அதை எடுத்து சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட்டே தனி. அந்த சுகமே நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்தியாவில் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சிது அன்னைக்கு. பாருங்கள், இந்த பரோட்டாவை நல்ல லேயர் லேயராக அப்படி இருந்தது. மீன் குழம்பு தான் இந்த கடையில் ஹைலைட். நல்லா சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக மஸ்ட் ட்ரைன்னு நான் சொல்லுவேன். இந்த கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ண மறக்கவே மறக்காதீங்க. இந்த கடையில் ஹைலைட்டான காம்பினேஷனே அந்த பரோட்டாவும் அந்த மீன் குழம்பும் தான். அடிச்சிக்கவே முடியாது. நல்லா அல்டிமேட்டாக இருந்தது அதோட டேஸ்ட். சுட சுட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது இன்னுமே சூப்பராக இருந்தது.
அப்படி பறக்குது.
இந்த ஷாப் வந்து கிங்ஸ்டன் நியூ மாடர்ன் ரோட்டில் தான் இருக்குது. இந்த நியூ மாடர்ன் வந்தீங்கன்னா இந்த கடையில் கண்டிப்பாக இந்த ஃபுட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ண மறக்கவே மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.